அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பல்லடத்தில் மூன்று நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்பா, மகன், தாய். இப்போ அங்கே வந்து அந்த மகனும் தாயும் தொடர்ந்து அங்கே தங்கலை, அப்பாவும் மகனும் அங்கே தங்கலை. அன்னைக்கு வந்தது யார்? அந்த மகன் மட்டும்தான். மகனை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பெற்றோர்களும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக இதற்கான வாய்ப்புகள் தான் தொண்ணூத்தைந்து சதவீதம் இருக்கிறது. இப்போ அந்த நகைக்காக கொலை நடந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா நகைக்காக கொலை நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. நகைக்காக கொலை நடந்ததாக ந அதை வந்து கதையை மாற்றுறாங்க. அங்கே வேலையாட்கள் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு குரூப்பை நிறுத்தினாங்க. ஒரு ரெண்டு பேர் கணவன் மனைவியை நிறுத்தியிருக்காங்க. அதனால் ஏற்பட்ட பிரச்சனையா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒன்றரை மாதங்கள் கழித்து அவர்கள் கொலை செய்ய வேண்டிய நோக்கம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மோட்டிவும் இல்லை. அந்த குடும்பம் யார் கூடவாவது பகையாக இருக்கா? நிச்சயமாக அதுவும் கிடையாது. வேற எங்கேயாவது இந்த ஆட்கள் வந்து கொலை செய்திருக்க வாய்ப்புகள் இருக்கா? சொல்ல முடியாது. ஆனால் சொத்துக்காக இந்த கொலை நடந்திருக்கலாம் அல்லவா? தாய், தந்தை, மகன் மூவரையும் கொலை செய்தால் சொத்து யாருக்கு போய் சேருமோ அவர் கூட இந்த கொலையை செய்திருக்க வாய்ப்புகள் இருக்கல்லவா? அந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய சொத்து, பதினைந்து ஏக்கர் என்பது அந்த இடத்துல மிகப்பெரிய சொத்து. அது இல்லாமல் அவர் ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த வருமானங்கள் வந்து இருந்திருக்கும். அதன் மூலமாக சேர்த்த சொத்துக்கள் இருந்திருக்கலாம். சொத்துக்காக நடந்த கொலை தான் இதை வந்து திருட்டுக்காக நடந்த கொலை போன்று மாற்றுகிறார்கள். ஒருவேளை அவர் குத்துயிரும் கொலையுருமா கிடந்தார், காலையில் போலீஸ் வந்து பார்க்கும்போது உயிர் இருந்தது, ஆஸ்பத்திரி கூட்டு போகும்போது உயிர் இருந்தது, போகிற வழியில் இறந்துட்டாருன்னா இவர் இறந்து விட்டார் என்ற எண்ணத்தில் கூட விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? வெளியில் வந்த அப்பா இவரை மட்டும் கொலை செய்யணும்னு சொன்னால் வெளியில் வந்த அப்பாவை மட்டும் கொலை செய்திருக்கணும், கொலை செய்துட்டு தப்பித்து ஓடி இருக்கணும். இல்லை உள்ளே தூங்கிக்கிட்டு இருந்தவங்க சத்தம் கேட்க கேட்டு வெளியே வந்தாங்களா? இல்லை சத்தம் கேட்கறதுக்கு முன்னாடியே உள்ளே போயிட்டு போய் அதை சைலண்ட்டாக எடுக்கணுன்ற அந்த நகையை எடுக்கணுன்ற பிளான் பண்ணாங்களா? இல்லை. இந்த பதினஞ்சு ஏக்கர் தோட்டத்தில் வந்து திருடக்கூடிய நபர்கள் ப்ரீ பிளான்டோடு வந்திருக்காங்க. யாரோ போட்டு கொடுத்துருக்காங்க இந்த தகவல், இந்த நேரத்தில் இவங்களாம் இங்கே இருக்காங்க, இவர்களை நீங்கள் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கூலிப்படையை ஏவி தான் கொலை செய்திருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரிக்கிறார்கள். பல கட்ட விசாரணைக்கு பின்பு அதிர்ச்சியூட்டும் ஒரு தகவல் நிச்சயமாக காத்திருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சொத்துக்காக நடந்த கொலைதான் என்பது இன்று அல்லது நாளை தெரிய வரும். இது போன்ற எண்ணங்கள் யார் மனதிலும் இது போன்ற எதற்காக இந்த மாதிரி எண்ணங்கள் வைத்துக்கொண்டு வாழ்கிறது கொஞ்ச நாள் வாழும் போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. ஆறடி மண்ணும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் சொத்துக்காக இது போன்ற மூன்று படுகொலைகள் அரங்கேற்றக்கூடிய சூழல் இங்கு இல்லை, பல இடங்களில் நடந்துகிட்ருக்கு. பல இடத்துல மறைவாக நடந்துகிட்ருக்கு, மறைஞ்சிடுது. எதற்கு இறந்தாங்கன்னு தெரியாது, புதைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சொத்துக்காக இவன் கொலை செய்தான்னுவாங்க. இது மாதிரி ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க.
மனிதநேயம் மலர்ந்தால் மட்டுமே இது போன்ற மனித உயிர்களை பலியெடுப்பதை தவிர்க்க முடியும். மனித உயிர்களை பலி கொடுத்து தான் சொத்துக்களுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றது அவசியமே இல்லாதது. இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இன்பமாக வாழ கற்றுக்கொள்வோம். அதை விடுத்துவிட்டு இது போன்ற அரக்க குணம் படைத்த ஒரு சில மிருகங்கள் இருக்கிறார்கள். எத்தனை பேரை கொலை செய்தாலும் எனக்கு சொத்து வேண்டும் என்று. நல்லதில்லை. நன்றி அருமை உறவுகளே. இது போன்ற தொடர் கொலைகளால் ஒரு சிலர் கத்திக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சு. முட்டா பசங்களா, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது எப்படின்னா, ஒரு கொலை நடந்ததுன்னா அங்கே காவல்துறை வரலன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது, அது மீது விசாரணை நடத்தலைன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதுன்னு சொல்லலாம். கொலையே நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கும் நடக்க முடியாது. அந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இது சொத்துக்காக நடந்த கொலைதான், கொலை செய்தவர் வேறு எங்கும் இல்லை, உடன் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. காவல்துறை அந்த கோணத்தில் நிச்சயமாக விசாரித்து கொண்டிருப்பார்கள். தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை என்றும் என்றென்றும் உண்டு. நன்றி அருமை உறவுகளே. கொலை குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். நன்றி. ஜெய்ஹிந்த்.